வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழிற்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர் வினைகள் குறித்து ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு பெயர் வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பெயர் வினை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டவ் முறை, அதாவது dows process தான் பார்க்க போறோம். இப்போ டவ் முறைனா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். டவ் முறையில நம்ம வந்து குளோரோபென்சினை வந்து ஃபீனாலா மாற்றம் பண்றது தான் இந்த டவ் முறை. அது எப்படி நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு மூடிய கலன் எடுத்துக்கிறோம். அந்த மூடிய கலனுக்குள்ள நம்ம வந்து குளோரோபென்சினை போட்டுட்டு அது கூட ஆறுல இருந்து எட்டு சதவீதம் சோடியம் ஹைட்ராக்சைடை போட்டுடுறோம். போட்டு எதன் முன்னிலையில போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முந்நூறு வளிமண்டல அழுத்தம் மற்றும் அறுநூத்தி முப்பத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில வந்து அந்த கலவையை வந்து நீராற்பகுப்புக்கு உட்படுத்தும் போது நம்மளுக்கு முதல்ல என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோடியம் பினாக்சைடு நம்மளுக்கு கிடைக்குது. இந்த உருவான இந்த சோடியம் பினாக்சைடை வந்து நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதாவது டைல்யூட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு ஃபீனால் கிடைக்குது. சரி வாங்க இதை எப்படி ஆங்கிலத்துல கூறலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா chlorobenzene can be converted into phenol by heating in aqueous sodium hydroxide solution at a temperature of six thirty-three Kelvin and a pressure of three hundred atmosphere. சரி, இப்போ இந்த டவ் ப்ராசஸ்க்கு எதெல்லாம் முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ரியாக்டன்ட். என்ன ரியாக்டன்ட் இதுல பயன்படுத்துறோம் அப்படின்னா chlorobenzene தான் பயன்படுத்துறோம். அடுத்து ரியேஜென்ட், அதாவது வினைப்பொருள் என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை பயன்படுத்துறோம். அதுக்கப்புறம் முடிவுல நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ப்ராடக்ட் கிடைக்கும். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபீனால், அதாவது விளைபொருள் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபீனால் கிடைக்குது. சரி, இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குங்கிறத பாத்துடலாம் வாங்க. முதல்ல வந்து chlorobenzene எடுத்துக்கலாம். இந்த குளோரோபென்சினை வந்து முதல் படிநிலையில சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வந்து எதன் முன்னிலையில வினைப்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி த்ரீ கெல்வின் வெப்பநிலையில முந்நூறு அட்மாஸ்பியர் ப்ரெஷர்ல வந்து மூடிய கலன்ல வந்து இந்த ப்ராசஸ் நடத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சோடியம் ஹைட்ராக்சைடுல இருக்கிற ஹைட்ரஜன் வந்து குளோரோபென்சின்ல இருக்கிற அந்த குளோரினை எடுத்துக்கிட்டு ஹைட்ரோகுளோரிக் அமிலமா வெளியே போயிருது. அதன் பிறகு இது வந்து ஓ மைனஸாவும் சோடியம் பிளஸாவும் மாறுது. மாறினதும் இது வந்து இந்த இடத்துல போய் சேர்ந்துருது. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோடியம் பினாக்சைடு அப்படிங்கிற ஒரு இடைப்பொருள் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த சோடியம் பினாக்சைடு அப்படிங்கிற இடைப்பொருளை வந்து டைல்யூட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட நம்ம வந்து வினைப்படுத்துறோம். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து எப்படி பிரியும்? ஹெச் பிளஸ் ஆகவும் சிஎல் மைனஸ் ஆகவும் பிரியுங்கிறது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிஎல் மைனஸ் வந்து இந்த சோடியம் பிளஸ் எடுத்துக்கிட்டு என்ஏசிஎல் அப்ப அதாவது சோடியம் குளோரைடா வெளியே போயிருது. அதுக்கப்புறம் இந்த ஹெச் பிளஸ் இங்க ஓ மைனஸ் இருக்குல்லையே, இந்த ஓ மைனஸ் வந்து இந்த ஹெச் பிளஸ் எடுத்துக்கிட்டு ஃபீனாலா நம்மளுக்கு மாறிடுது. சரி மாணவர்களே, உங்களுக்கு நான் ஒரு ப்ராக்டிஸ் ப்ராப்ளம் கொடுக்கேன், அதாவது பயிற்சி வினா கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பென்சினை வந்து நம்ம ஃபீனாலா மாத்தணும். அது எப்படி மாத்தலாம் அப்படிங்கிறத உங்களோட ஓய்வு நேரத்துல செஞ்சு பார்த்து இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
மாணவர்களை, இன்னைக்கு நாங்கள் நடத்தின டவ் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.